இலக்கிய நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, இந்த பைரவோட சுயரூபத்தை, இந்த சிந்தாமணியோட சுயரூபத்தை ஒட்டு மொத்தமாக இந்த எஸ்எஸ்கே தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஏன்னா இந்த எஸ்எஸ்கேக்கு கூடிய சீக்கிரத்தில் இப்படி ஒரு ஆப்பு காத்துட்டு இருக்குன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலைங்க. ஒரு பக்கம் நம்ம இலக்கியாவுக்கும் கௌதமுக்கும் எப்படியுமே அந்த ஒரு நடுத்தெருவில் வாழ்கிற வாழ்க்கை தான் கிடைக்கும். யாருமே வீடு வந்துட்டு முன்னிலையில் வந்து கொடுக்க மாட்டாங்கன்னு நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த கோயில் பூசாரி இப்போ உதவி பண்ணது மட்டும் இல்லாமல் அடுத்தபடியாக இந்த எஸ்எஸ்கேக்கு எதிராக வந்துட்டு எல்லா ஆதாரங்களுமே வந்துட்டு அவரே கலெக்ட் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்ற ஒரு வாக்கும் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக பார்த்தீங்களான்னா வரப்போகிற எபிசோடில் இந்த பைரவியோட சுயரூபத்தை கண்டிப்பாக ஒட்டு மொத்தமாக அடக்கியே தின்னுங்க. ஏன்னா இந்த பைரவி இருந்துக்கிட்டு இலக்கியாவை கௌதம எப்படியாச்சும் பிரித்து ஆகணும்னு ஒரு குறிக்கோளோடு இருந்தாங்க. இவங்களுடைய சாபம் தாங்க இப்போ நம்ம இலக்கியாவும் கௌதமும் நடுத்தெருவில் நின்றுட்டு இருக்காங்க. ஆனால் கண்டிப்பாக தர்மத்தின் வாழ்வுதானே சூதுக்கவும், இறுதியில் தர்மமே வெல்லும். இந்த எஸ்எஸ்கேவும் இந்த தாக்ஷாயினியும் சேர்ந்துக்கிட்டு நம்ம இலக்கியாவுக்கும் கௌதமுக்கும் ஜானகி அம்மாக்கும் பண்ண துரோகம் எல்லாத்துக்குமே வந்துட்டு கூடிய சீக்கிரத்தில் அதுக்கான தண்டனை அனுபவிக்குவாங்கன்னு நினச்சாலே ரொம்பவே சந்தோஷமாக இருக்குங்க. ஏன்னா இந்த சிந்தாமணி இருந்துக்கிட்டு இப்போ இந்த எஸ்எஸ்கே வந்துட்டு வீட்டுக்குள்ளே வந்ததும், சார் உங்களை வந்துட்டு நான் ரொம்பவே கீழ்த்தரவாக முறையில் நான் பேசிட்டேன், உண்மையிலேயே நீங்கள் வந்துட்டு கடவுளுக்கும் மேலே என் பொண்ணை வந்துட்டு வாழ வச்சுருக்கீங்க. இந்த ஒரு வீட்டில் இந்த இலக்கியா இருக்காளே, அவள் வந்துட்டு இந்த ஒரு வீட்டில் எங்களெல்லாம் வந்துட்டு ஒரு அடிமையாக ஒரு வேலைக்காரி மாதிரி நடத்திட்டு இருந்தா, எல்லாமே வந்துட்டு அங்கீகாரத்தில் அவள் தான் எல்லா விஷயத்தையும் பார்த்துட்டு இருந்தா. ஆனால் இப்போ வந்துட்டு நீங்கள் இந்த இலக்கியாவும் கௌதமா வீட்டை விட்டு வெளியே அனுப்புறதுக்கு நீங்கள் தான் உதவி பண்ணியிருக்கீங்கன்ற உண்மை தெரிஞ்சதுமே ரொம்பவே எனக்கு சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு உங்களுடைய பேச்சை மட்டும் தான் நான் கேட்க போகிறேன் அப்படின்ற மாதிரி அவ்வளோ வந்துட்டு இந்த எஸ்எஸ்கேவை புகழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனால் அது எல்லாமே வந்துட்டு ட்ராமா அப்படின்ற உண்மை வந்துட்டு இந்த பைரவி சொல்லி தாங்க இந்த எஸ்எஸ்கேக்கு தெரிய போகுது. ஏன்னா இந்த சிந்தாமணியை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் மனசுக்குள்ளே ஒரு நல்ல எண்ணத்தை வந்துட்டு விதைச்சிட்டு கண்டிப்பாக அவளுடைய சுயரூபத்தை காமிக்கணும்னு தான் நினச்சிட்டு இருக்கேங்க. அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்களான்னா இந்த தாக்ஷாயணிக்கு ஒரு சில விஷயங்களை வந்துட்டு எப்படியாச்சும் நம்ம பைரவி தெரியப்படுத்தணுங்க. ஏன்னா நம்ம பைரவிக்கு தெரிய வந்த உண்மை என்னன்னாவா, இந்த சிந்தாமணியை பற்றி இந்த அஞ்சலியை பற்றி தான். அஞ்சலி வந்து ஆன்ட்டி ஆன்ட்டின்னு சொல்லிட்டு எப்படியாச்சும் கார்த்திக்கிட்ட இருக்கிற மொத்த பணத்தையும் வந்துட்டு அவங்க அம்மா அக்கௌண்ட்டில் போட்டுடணும்னு நினச்சிட்டு இருக்குங்க. ஒரு பக்கம் இந்த ஒரு வீட்டில் ராணி யார் மகாராணி யார் அப்படின்றதுலேயே வந்துட்டு பயங்கரமான ஒரு குழப்பம் ஏற்பட்டுச்சுங்க. நம்ம பைரவியை பொறுத்த வரைக்கும் அந்த ஒரு வீட்டில் வந்துட்டு நான் சொல்கிறதான் எல்லாரும் கேட்கணும்னு நினச்சிட்டு இருக்கேங்க. ஏன்னா அண்ணி வந்துட்டு ஜானகி அண்ணி என்னவே வந்துட்டு வீட்டை விட்டு வெளியே போகும்போது அடிச்சிட்டாங்க. ஏன்னா இந்த ஒரு வீட்டுக்கு வந்துட்டு நான் லாக்கி இல்லை, நான் வந்துட்டு கீழ்த்தரமான ஒரு முறையில் இருக்கேன் அப்படின்ற முறையில் வந்துட்டு என்ன அவமானப்படுத்துனது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு வீட்டை விட்டு வெளியே அனுப்புனாங்களே, அது யாருக்காச்சும் ஞாபகம் இருக்கா? அதனால் இலக்கியா இந்த வீட்டில் வந்துட்டு எப்படி இருந்தாலும் அதுக்கு டபுளாக தான் நான் இருப்பேன். என்னை கண்ணை பார்த்து பேசவே நீங்கள் எல்லாம் பயந்துட்டு இருந்தீங்க. ஆனால் இப்போ எனக்கு முன்னாடி சமமாக பேசிட்டு இருக்கீங்க. இதுக்கு எல்லாத்தையும் வந்துட்டு நான் தான் மாற்றணும், காலம் மாறாது அப்படின்ற மாதிரி ரொம்பவே ஆக்ரோஷமாக இந்த பைரவியும் பேசிட்டு இருக்காங்க.
எப்படியோ ஒன்றுங்க, இந்த கார்த்திக் வந்துட்டு ரொம்ப நல்லாவே திருந்தியாச்சுங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடியாச்சும் கொஞ்சமாச்சும் கொஞ்சம் நம்ம ஜானகி அம்மாவும் நம்ம இலக்கியாவும் கௌதம் அண்ணனும் வந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்களேன்னு ஒரு நினப்பில் இருந்தாங்க. ஆனால் இப்போ எதுவுமே கிடையாதுங்க. ஏன்னா இப்போ வந்துட்டு நம்ம கார்த்திக் அவனுடைய சந்தோஷத்தை மட்டும்தாங்க பார்த்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இதுக்கு மேலே யார் எக்கேடு கெட்டாச்சும் போட்டோம், என்னுடைய வாழ்க்கையில் நான் வந்துட்டு கரெக்டாக இருப்பேன் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தான் இருக்காங்க. கண்டிப்பாக இதுக்கான தண்டனை அனுபவிச்சே தீரணுங்க. Thanks for வாட்சிங் இலக்கிய நேயர்களுக்கு.